வணக்கம். குருவே சரணம். தர்ம கர்மாதிபதி யோகம். ஒரு ஜாதகத்துல லக்னத்திலிருந்து 9ஆம் இடம் தான் தர்மஸ்தானம். போன பிறவியில நீங்க செய்த தர்ம காரியங்கள் பூரா அதுதான், அங்கதான் காட்டும். கர்மஸ்தானம் 10ஆம் பாவம். நீங்க என்ன தொழில் செய்யறீங்க, உங்களுடைய கர்மா என்னங்கிறது 10ஆம் பாவம். இப்ப இந்த 9ஆம் இடத்த அதிபதி 10ஆம் இடத்துலையும், 10ஆம் இடத்த அதிபதி 9ஆம் இடத்துல இருந்துச்சுன்னா தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லப்படும். அதே மாதிரி இந்த 9ஆம் இடத்த அதிபதியும் 10ஆம் இடத்த அதிபதியும் எங்க இருந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்கன்னா அதுவும் தர்ம கர்மாதிபதி யோகம் சொல்லப்படும். சரி, இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் என்ன பலன் தரும்? உங்க வாழ்க்கையில இந்த பிறவில எவ்வளவு ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் உங்களை ஒரு சரியான நிலைக்கு கொண்டு வந்து, எவ்வளவு வீழ்ச்சி அடைந்தாலும் மீண்டும் சரியான நிலைக்கு கொண்டு வந்து உயர்ந்த இடத்தை அடைய வைக்கும். இதுதான் தர்ம கர்மாதிபதி யோகம் சொல்லப்படும். அப்ப இந்த 9ஆம் இடத்து அதிபதி 10ஆம் இடத்து அதிபதி வழிபாடுகள் இந்த தர்ம கர்மாதிபதியின் யோகத்தை இன்னும் வளரச் செய்யும். முயற்சித்து வழிபாடு செய்யுங்கள். உங்கள் ஜாதகம் எப்படி இருந்தாலும் சரி, நீங்க இன்று எந்த நிலையில் இருந்தாலும் சரி, நீங்கள் நினைத்த உயரத்தை அடையலாம். அதற்கு பல்வேறு சூட்சுமங்கள் பல்லாயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பாகவே ஜோதிடத்தை வகுத்த நமது வேத மகரிஷிகளும் நமது முன்னோர்களும் சித்தர் பெருமக்களும் வழிவகுத்து வைத்துள்ளனர். அந்த முறையான விஷயங்களை, முறையான வழிபாடுகளை முறையான ஸ்தலங்களில் உங்களுக்கு உகந்த நாட்களில் நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வாழ்வில் உச்சத்தை அடைவீர்கள். முயற்சித்து வெற்றியடையுங்கள். நீங்கள் விரும்பினால் உங்கள் ஜாதக ரீதியான தொடர்புகளுக்கு, தொழில் ரீதியான தொடர்புகளுக்கும், தொழிலில் வெற்றி பெறுவதற்கும் வாழ்வில் வெற்றி பெறுவதற்கும் தேவையான ஆலோசனைகளை நீங்கள் விரும்பினால் என்னால் உங்களுக்கு சொல்லித்தர முடியும். எல்லாமல்ல இறையருளாலும் அந்த இறையருள் எனக்கு அளித்த 42 வருட ஜோதிட அனுபவ ஞானத்தாலும் என்னால் அந்த சூட்சுமங்களை உங்களுக்கு சொல்லித்தர முடியும். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம்.